வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
கேரளா சினிமாவில் தொடங்கி இன்னைக்கு எல்லா மாநில சினிமாக்களிலும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கக்கூடியது ஹேமா கமிட்டி அறிக்கை. இதில் இப்போ பல முன்னணி நடிகைகள் அது தொடர்பாக பேசுகிறாங்க. ராதிகாவாகட்டும், அதே போல் குஷ்பு ஆகட்டும், மற்றபடி பார்த்தீங்கன்னா குட்டி பத்மினி.
அவங்க என்ன பேசினாங்க? ஒன்றுமே பேசலையே. ப்ரெஸ் மீட்டு சும்மா வச்சு அவங்க கதையை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஆத்தாமையை ஆற்றிட்டு இருந்தாங்களே தவிர அவங்க யாரை பற்றியும் சொல்லவே இல்லையே.
இல்லை, இப்போ அவங்க கேட்கக்கூடியது ராதிகாலாம் ஒரு பாயிண்ட்டுக்கு பீக்கை கிராஸ் பண்ணி நடிகர் சங்கத்திலே நடிகைகளுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறது இல்லை, இதில் நாங்கள் எங்கே தனியாக சங்கம் வச்சு எங்கள் போராட்டத்தை சொல்கிறது அப்படிங்கிற இதுக்கு போகிறாங்க.
நடிகர் சங்கம்னு வச்சா நீங்கள் நடிகை சங்கம்னு வைக்க வேண்டியதானே தனியாக வச்சு ராதிகா தலைமையில் ராதிகா தலைவர், குஷ்பு செயலாளர், கௌதமி துணைத் தலைவர் ஆரம்பிங்க பாப்பா. ஆரம்பித்து நடத்துங்க. நடத்தி எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிங்க. யார் வேணாலும் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களாக வசூலை பண்ணி நீங்களும் சம்பளம் வாங்குறீங்கல்ல. நயன்தாரெல்லாம் அஞ்சு கோடியில் வாங்குது, பழைய மாதிரியா இருக்குது. கதாநாயக ஹீரோக்கு ஐம்பது லட்சம் கொடுத்தாங்கன்னா கதாநாயகி அஞ்சு லட்சம் மூணு லட்சம் தான் தருவாங்க. இன்றைக்கி ஹீரோவை விட ஜாஸ்தியாக நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கல்ல. சரிங்க, நயன்தாரா த்ரிஷாட்ட இல்லாத காசா, குஷ்பூட்ட இல்லாத காசா, எல்லாம் ப்ரொடியூசர்ஸ்.
ம்
தலைக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்சத்தை போடுங்க. ராதிகா நூறு கோடி டேர்ன் ஓவர், இருபத்தஞ்சி லட்சம் இல்லையா அவங்ககிட்ட? போட்டு ஆளுக்கு இருபத்தஞ்சி லட்சத்தை போட்டிங்கன்னா நாளைக்கே கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணிடலாமா? ஒரு கோடி வச்சு முதல்ல ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு ஆஃபீஸ் வாடகை எவ்வளோங்க வந்துடும்? ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆஃபீஸ் பிடிக்க முடியாதா? ஒரு ஒரு இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வைங்க, இல்லை ஒரு லட்ச ரூபா வைங்க மாதத்துக்கு. வருஷத்துக்கு எவ்வளோ? பன்னெண்டு லட்ச ரூபா தான் ஆஃபீஸ் வாடகை, ரைட்டா? ஒருத்தர் சம்பளம் ஒரு பொண்ணு வேலைக்கு போட்டு ஆளுக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்தீங்கன்னா கூட வருஷத்துக்கே ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா இருந்தால் பிரம்மாண்டமாக தமிழ் திரைப்பட பெண் நடிகை நடிகைகள் சங்கம் அப்படின்னு ஒன்று போடுங்க. போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் விசாரிக்கிறோன்னு சொல்லி கமிட்டி நீங்களாக போட்டு டெய்லி நீங்களும் போய் குஷ்புலாம் ஒன்றா உட்காந்து பேசுன மாதிரி ஆச்சு. போய் டிடி எடுக்க வரலாம், மொத்தமாக அவங்கள பூரா அங்கே பிடிச்சிடலாம். அந்த மீ டூன்னு ஒன்று சொல்லிட்டு இருந்துச்சே, அதெல்லாம் ஆப்டாக இருக்கும். அந்த பொண்ணு பாடகி சின்மையெல்லாம் கூப்பிட்டிங்கன்னா சின்மைக்கு ஒரு பொறுப்பு துணை செயலாளர் கொடுங்க, குஷ்பு செயலாளராக போடுங்க, ராதிகா தலைவராக இருக்கட்டும், இல்லை குஷ்பு தலைவர் ராதிகா செயலாளர், சின்மயி துணை செயலாளராக போடுங்க.
சின்மயி
இவங்க இருக்காங்க யாருன்னா நம்ம சகிலா இருக்காப்புல, அவங்கெல்லாம் இதை பற்றி நல்லா தெரியும் இந்த பிரச்சனையை பற்றி. சகிலாவை துணைத் தலைவராக போடுங்க, ரெண்டு மூணு பேர். என்ன அப்புறம் பிரமீ இது சர்மிளான்னு ஒரு ம மலையாள ஃபீல்டே ஆர்டி பண்ணுச்சு, அவங்களெல்லாம் இதில் போடுங்க, ஏன்னா பொதுக்குழு செயற்குழுவில் போடுங்க. இப்போ உள்ள நடிகையெல்லாம் சேருங்க. அட்வைசராக நயன்தாராவை போடுங்க. என்ன ஆளுக்கு ஒரு பத்து பத்து லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்து கோடி வசூலாயிருமே. எல்லாமே நல்லா சம்பளம் வாங்குறீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள்லாம் போட்டு இளம் நடிகைகள் புள்ள உள்ளே வர்றவங்களை இந்த மாதிரி போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருங்க.
ஒரு ஆஃபீஸை போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிங்க. எல்லா நடிகைகளுக்கும் ஒரு அறிவிப்பு வெளியிடுங்க. தினத்தந்தியில் ஒரு குவார்ட்டர் பேஜ், அது சரத்குமார் சொன்னால் தந்தியில் குவார்ட்டர் பேஜ் ஃப்ரீயாக போட்டு தருவாங்க, சினிமானா கூட போட்டு தருவாங்க. குவார்ட்டர் பேஜை போடுங்க. அனைத்து நடிகைகளுக்கும் அழைப்பு, தமிழ் நடிகைகளுக்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து யாராக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் போதும், அவர்களுக்கு எங்கெங்கே குற்றம் விளைவிக்கப்பட்டிருக்கு, யார் யார் கூப்பிட்டாங்க, யார் உங்களை தவறாக நடத்துனாங்க அப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா வந்து சொல்ல போகிறாங்க. பெண்கள் நீங்களே விசாரிக்கலாம், கமிட்டியே தேவையில்லை. அந்த லிஸ்ட்டை பூரா எடுங்க, யார் யார் பேரை சொல்கிறாங்கன்னு எடுத்து வச்சு விசாரணை பண்ணுங்கள். விஜய் பேரை சொன்னால் விஜய் கூப்பிட்டு விசாரிங்க, அஜித் சொன்னால் அஜித் கூப்பிட்டு விசாரிங்க. உங்களால் முடியுமா? பண்ணிடுவீங்களா நீங்கள்? நீங்கள் வந்து ரெண்டு நடிகர்களை குற்றம் சாட்டினீங்கன்னா அங்கேருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் கிளம்பி வருவாப்புல, எப்படி நீ அஜித்தை சொல்ல போச்சு, விஜயை சொல்ல போச்சுன்னு. இந்த பக்கம் நீங்கள் வந்து எப்படி சரத்குமாரை சொல்ல போச்சுன்னு ரெண்டே நாளில் தலைமுடியை பிடிச்சி ஆள் ஆளுக்கு சட்டை போட்டு அடித்து நொறுக்கி உங்கள் முடியுமா உங்களால்? நீங்களாம் எதுக்கு பொது வெளியில் வந்து இதெல்லாம் பேசுகிறீங்கன்னு தெரியல. உங்களால் எதுவுமே முடியாது. என்ன கேட்டால் இப்படி டைவர்ட் பண்ணி விடுறது, அப்போ பெண்களுக்கு இப்படி கொடுமையெல்லாம் இருக்கும், அதை எதிர்த்து இவங்க ஆதரித்து பேசுகிறாங்கன்னு. அப்படி கிடையாது. நீங்களே முதல்ல ஆகா வெளியே உங்களால் வந்து நடந்த விஷயத்தை ஓப்பனாக சொல்ல முடியுமா? உடனே சொல்லியிருக்கீங்களா? ஆ, இல்லை உங்கள் வீட்டில் திருடு போச்சுன்னா வந்து பத்து நாள் கழிச்சு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? இல்லை பத்து வருஷம் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா? ராடன் டிவியில் நாலு கேமரா தூக்கிட்டு போயிட்டான், எனக்கு தெரிய ஆள், அந்த பையன்தான் எடுத்திருப்பான், அவன் சீனியர் கேமராமேனு, அவன் நாலு கேமரா தூக்கிட்டு போயிட்டான். என்ன மேடம் அஞ்சு வருஷம் இல்லை, அன்றைக்கே எனக்கு தெரியும், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் வந்து அவனுக்கும் தெரியும், எடுத்தவனுக்கும் தெரியும், கேமரா எடுத்துகிட்டு போனவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கு நீங்கள் எதுக்கு? புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்துட்டு பேசிட்டு எனக்கு கேமரா வச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்போல்லாம் இதே கிடையாது. கேரவனே இல்லாத காலத்தில் கேரவனில் கேமரா வச்சாங்க சொல்லி கேரவன் தொழிலையும் நாசப்படுத்தி நீங்கள் தான் நாசமாக போகிறீங்கன்னா கேரவன் வாடகைக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா பொழப்பு நடத்துகிறேன் பொழப்புலையும் நாசம் பண்ணி நடிகைகள்லாம் பயந்து கேரவனுக்குள்ளே கேமரா இருக்கான்னு சொல்லி இதெல்லாம் தேவையா ராதிகாக்கு? எவனோ சும்மா நக்கல் பண்ணியிருந்திருப்பாங்க, கேமராக்குள்ளே இருக்கு பார்த்தோம் அப்படின்னு. சரி, நான் தேவை ஒன்று பேசணுன்றக்காக பேசிவிட்டு பின்னாடி ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க, அஞ்சு பேர். இவங்க முதலாளி உட்காந்துருக்காங்க, இவங்க பின்னாடி நாலு அஞ்சு நடிகர்கள், பழம்பெரும் நடிகர்கள்லாம் நிற்கிறான், மோகன்லாம் நிற்கிறாப்புல பாவம், ஏன்னா வாய்ப்பு போயிடும்.
பூவிலங்கு மோகன்லாம்
இதுதான் புரியுதா? பூவிலங்கு மோகன் ஆம்பளை, நீங்கள் பெண்ணு உட்காந்துருக்கீங்க, ஏன் பின்னாடி நிற்கிறாப்புல பூவிலங்கு மோகன்? நீ முதலாளி, பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து நிற்கிறார், பெண்ணுன்றக்காக இல்லை, ஓனருன்றக்காக. இதுதான் திரைத்துறையில் நடந்துகிட்டு இருக்குது. அது தெரியாதா உங்களுக்கு?
இல்லைப்பா, அவங்க என்ன கேட்குறாங்க, அப்போ ஆண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய மாட்டீங்களா? அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு எண்ணத்தில் இருக்கிறீங்க, அரசியல் சிவக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னா துறையிலே இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய மாட்டீங்களான்னு அது விஜயில இருந்து ஏற்கனவே உள்ள இருக்க சரத்குமார் வரைக்கும் தொடங்குங்க.
இல்லை, ஒன்றுமே நடக்கலைன்னு அவங்க சொல்லுவாங்க. என்ன நினச்சேன்னா பாதுகாப்பு கொடுக்க எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே பார்க்க முடியும். நீங்களே கொடுக்கலையே கம்ப்ளைண்ட்டு.
அப்புறம் எவனை போய் பார்க்குறது? தேடி பிடிச்சி விஜய் வீடு வீடாக போய் விசாரிக்கணுமா? எத்தனை துணை நடிகை இருக்கீங்கம்மா? டெய்லி விஜய் வருவார். சனிக்கிழமை இந்த டாக்டர்லாம் போடுவாங்க இல்லை, சனி ஞாயிறு பெங்களூரு இந்த லாட்ஜ் இத்தனை மணிலேருந்து இருப்பார்ன்ற மாதிரி விஜய் வந்து கோடம்பாக்கம் அங்கே குடியிருக்கவங்களாம் சொன்னீங்கன்னா விஜய் வந்து விசாரிப்பார். காலைல பத்து முதல் பன்னெண்டு மணி வரை கோடம்பாக்கம் இல்லை இந்த தெருவுலேருந்து இந்த தெரு வரைக்கும் ஒவ்வொரு நடிகைகிட்டையும் வந்து விசாரிப்பார். இந்த ப மத்தியானம் வளசரவாக்கம், ஞாயிற்றுக்கிழமை விருகம்பாக்கம்னு சொல்லி விசாரிக்க முடியும். ஏதோ கொலை குத்தா என்ன தேவனை பேசணுன்றக்காக ராதிகா பேசிகிட்டு இருக்காப்புல.
இப்போ குஷ்பு போன்றவர்கள்லாம் சொல்லக்கூடியது இதை வந்து நீங்கள் அரசியலில், அதாவது சினிமாவில் மட்டும் இருக்குன்னு நீங்கள் அதை கலர் கொடுக்காதீங்க, எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடியது தான்.
ஏன்னா குஷ்புக்கு தெரியும்ல பிஜேபியில் என்னென்ன நடந்திருக்கு, எவன் எவன் என்னென்ன பண்ணியிருக்கான்றது குஷ்புக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரியும். ஒரு சினிமா மட்டும் குறை சொன்னீங்கன்னா கோவம் வரும்ல. ஏன்டா நான் தான் கட்சியில் இருக்கேன், பிஜேபியில் பதவியில் இருந்தேன், எனக்கே என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும், நீ எப்படி சினிமா மட்டும் குறை சொல்கிற, அரசியல்லையும் தான் இருக்குது அப்படின்றது தான் குஷ்புவோட அந்த ஒரு ஆதங்கம் தான் அதில் சொல்லியிருக்காங்க.
சுசித்ரா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் குறிப்பிடுறாங்க. இது வந்து
சுசித்ரா விட்டுருங்க பாவம், அது வந்து மன மனநோய் மனநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்தது. அது சில பேரோட வாழணும்னு ஆசைப்பட்டு அது நடக்கலைன்னொன்னே தன்னோட எவன்லாம் இருந்தானோ எவன்லாம் நட்பாக இருந்தானோ அவனெல்லாம் போட்டு அசிங்க அசிங்கமாக பேசுறது அது மன மன ரீதியாக பாதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம்.
இப்போ இந்த இது ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை எடுத்து இவ்வளோ நாள் ஆகி தான் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்றது சமந்தா சொல்கிறாங்க. தெலுங்குல இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை எடுத்திருக்கீங்க, அதை உடனே ரிலீஸ் பண்ணுங்கிறாங்க. இப்போ ஒரு கமிட்டி அமைக்கிறதுக்கே இவங்க ரொம்ப பாடுபட்டு எடுத்தாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள அரசியலில் அதை நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லாக இப்போ ஆண் நடிகர்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு சார்ஜ் வருதுல்ல.
இல்லை அப்படி இல்லை, இப்போ சினிமா ரிலீஸே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்தியன் டூ எத்தனை வருஷம் ஆச்சு, கமலஹாசன் நடித்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. ஹேமா கமிஷன் ரிலீஸ் பண்ணால் அவ்வளோ சீக்கிரம் சினிமாவில் எதை எடுத்தாலும் டிலே ஆகத்தான் செய்யும். அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் எதையும் ரிலீஸ் பண்ணி படமே அவர்களுக்கு வருமானம் வரக்கூடியதே ரிலீஸ் பண்ண மாட்றாங்க. அப்புறம் வந்து எதுக்குமே ஆகாத ஒரு கமிஷனுடைய ரிப்போர்ட் எப்படி ரிலீஸ் பண்ணாங்க, லேட்டாக தான் மெதுவாக பண்ணுவாங்க. அந்த அம்மா வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அறுபதில் கமிஷன் அமைச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தா அது தள்ளாத வயசில் கண்ணும் தெரியாமல் காது கேட்காம உட்காந்துருக்கப்ப இந்த அம்மாவை தான் கூப்பிட்டாங்க மீட்டூவில் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது விடுங்கப்பா வயசாக காலத்தில் அப்படி கொண்டு போயிடுவாங்க, கொண்டு போய் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. இது வந்து நடக்கிறது தான் சினிமாவில். இப்போ ராதியே பாருங்கள், அறுபத்தி நாலு வயசுல சொல்கிறாங்க. எப்போ கேமரா வச்சுருக்காங்க? இப்போ கேமரா வச்சப்போ இந்த அம்மாவுக்கு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். இப்போ இப்போ வந்து சொல்கிறாப்புல. இப்போ எவனை போய் பிடிக்கிறது? பாதி பேர் செத்து நெடுமுடி வேணும்லாம் செத்து போயிட்டாப்புல. பல நடிகர்கள் செத்து போயிட்டாங்க மலையாளத்திலேயே. அந்த வில்லன் நடிகர், அப்புறம் வந்து திலகன், இந்த மாதிரி நிறையா ஒரு பத்து பேர் இன்னசென்ட்டு, பல பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்கள் சப்போஸ் சொல்கிறேன், இறந்தவர்களை பற்றி நான் பேசலை. இப்போ நீ இப்போ எத்தனை இருபது வருஷம் கழித்து கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? செத்தவன் மேலே தான் பழியப்படும். இந்த இவர் தான் இருந்தார், ஆனால் அவர் இறந்துட்டார். இந்த யூடியூப்லலாம் ஒருத்தர் பேட்டி கொடுப்பேன், எனக்கு தெரியும், அவர் வந்து என்கிட்ட சொன்னார். அவர் தற்போது உயிரோடு இல்லை. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என்கிட்ட சொல் சொன்னார், இந்த மாதிரியான சம்பவம், அந்த தலைவர் இங்கே இருக்கார் அப்படின்னு. ஆனால் இப்போ அவர் உயிரோடு இல்லைன்றீங்க. செத்தவன் மேலே பழிய போடுற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு விட்டுருவாங்க.
இல்லை, இப்போ எந்த அளவுக்கு பீக்கில் போகுது அப்படின்னா, நீங்கள் கான்ட்ராக்ட்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் உள்ளே போட்டு இன்க்ளூட் பண்ணி கையெழுத்து வாங்குறாங்கங்கிற மாதிரியான சார்ஜஸ் எல்லாம் ஷக்கீலா பண்ணுறவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
அப்போ அந்த கான்ட்ராக்டை கொண்டு கோர்ட்டில் கேஸை போட வேண்டியதானே? அப்போ எவ்வளோ நேர்மையாக பண்ணுறாங்க பாருங்க. என்ன கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற வார்த்தை இருக்குன்னு சொல்லி எப்படி சகிலா சொல்லுதுன்னு தெரில. இதெல்லாம் காமெடியாக தான் இருக்குது. அப்படி போட்டால் என்ன ஆகும்? நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து கையை வவுச்சரில் கையெழுத்து போட்டு லஞ்சம் வாங்கின கதையில இருக்குது. அந்த மாதிரியாக தான் இது இருக்குது. ஸோ அதை குறித்து விசாரிக்கணும். அப்படிலாம் போடாங்கன்னா சட்ட ரீதியாக தப்பாக போயிடும்ன்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதுலேயே இந்த அம்மா கையெழுத்து போடுதுன்னு தெரியல.
இல்லை, இன்னைக்கு இருக்க நடிகைகளுக்கு அப்படிலாம் போடுறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு அவங்க கோட் பண்ணுறாங்க.
சொல்கிறாங்க, பார்த்தாங்க, கேட்டாங்க, நானும் பார்த்துருக்கேன், எனக்கும் நடந்திருக்கு, அவர் சொல்லியிருக்காரு இப்படின்னு சொல்கிறது தான் இருக்காங்க தவிர, இவர் தான் என்னை கூப்பிட்டாரு, இவர் தான் என்னை இப்படி பண்ணார், இவர் தான் இது பண்ணாருன்னு சொல்ல சொல்லுங்க யாராவது. சும்மா காற்று போக்கில் எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது. சொன்னால் அவ்வளோதான். இந்த ஆள் திருடுற கதை தான். எனக்கு என்னமோ நீ தான் வந்து ஏதோ பண்ணியிருக்கன்ற மாதிரி சந்தேகம் இருக்குன்ற மாதிரி இவர்கள் வந்து இருக்கிற என்னத்தை சகிலாலாம் நம்ம என்னத்தை சொல்ல முடியும்?
இல்லை, இப்போ ரஜினி கிட்ட போய் கேட்குறாங்க, அவர் ஹேமா கமிட்டியா அப்படின்னுட்டு எதுவும் பதில் அளிக்காமல் போயிட்டார். கமலஹாசன் வாயவே திறக்கல. இப்போ உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவங்க சொந்த துறைக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்தால் அது குரல் கொடுக்க மாட்டாங்களா கூட இருக்கக்கூடிய நடிகைகளுக்குன்னு?
ஏன் அவங்களா போய் ஜெயிலில் திறந்து உள்ளே போய் உட்கார்ந்து உட்காந்துக்கிற சொல்கிறீங்களா? அதை எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுறீங்களோ அவங்க தெரிச்சு ஓடத்தானே செய்வாங்க. அவங்க வந்து நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை நான் விசாரிக்கிறேன்னு யாரையாவது விசாரிக்க முடியுமா? அது ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அவர்களே அதில் இப்போ மோகன்லால் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, அவர் தான் தலைவர். ரஜினிகாந்த் இப்போ போனார்னா அவரை இப்போ சாதிச்சு அவரை தூக்கி உள்ள, அதுக்கு தான் இழுக்கிறாங்க, வா வா வான்னு உள்ளே இழுக்கிற காரணம் ரஜினி கமலெல்லாம் எதையா ஒன்றில் சிக்க வச்சு உள்ளே கொண்டு போய் கோர்த்து விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைமையில அவங்களும் அப்போ ரஜினிகாந்தில் இந்த பிரச்சனை முடிஞ்சு தான் வருவாப்புல ஊருக்கே. அப்படி இருந்து போகிறப்ப பிடிச்சிட்டாங்க, நோ நான் படிக்கல இன்னும் அப்படின்னு. இன்னும் அவருக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி ஸோ அப்படி இருக்குது. கமலஹாசன்லாம் பிடிக்கவே முடியாது நீங்கள்.
இல்லை இப்போ அப்போ அவங்க முன்னணி நடிகர்களாக இருக்காங்கன்னும் போது இப்போ பலரும் கேட்குறாங்க, இவங்க வயசானால் அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதோ இல்லை மற்ற விஷயங்கள். ஏன்னா ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வெறுமனே அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி மட்டும் பேசலை. அவங்களுக்கு அங்கே ட்ரெஸ்ஸு, பாத்ரூம்ஸ் இல்லை, சரியாக இல்லை, உணவு ப்ராப்பராக இல்லை, அவங்களுக்கான அந்த கால் ஷீட் அது சார்ந்த விஷயங்கள் இல்லை, ஒரு நாள் ஒர்க் இல்லைன்னா பே இல்லை, சமமான ஊதியம் இல்லை, இப்படி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட்டை மட்டும் டார்கெட் பண்ணி மீடியாஸ் எடுக்கிறதே முதல்ல கரெக்டான ஒரு கேள்வி வருது இல்லை.
இல்லை, அதை தான் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பாத்ரூம் கட்டி கொடுக்கணும்னா இப்போ தங்கலான் படம் எடுத்தாங்க காட்டுக்குள்ளே பார்த்தீங்களா, அந்த பேய் வரும் பாருங்க, சண்டை போகிறேன். அங்கே ஷூட்டிங் நடக்குது, நூறு பொம்பளை பெண்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அங்கே என்ன கக்கூசா கட்டி ஸ்டார் ஹோட்டலாக கட்டி தர முடியும்? இல்லை ஆம்பளைகளுக்கு தான் கட்டி தர முடியுமா? சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இருபது கோடி முப்பது பதினஞ்சு கோடி முப்பது கோடின்னு சம்பளம் வாங்கக்கூடிய தங்கலானா இருக்கக்கூடிய யார் விக்ரம், அவரே பாத்ரூம் வந்து முள்ளுக்காட்டுக்குள்ளே தான் போயிருப்பார்.
விக்ரம்
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இதுக்கு ஒரு கமிட்டி வேறையா? ஸோ சினிமான்றதே வேறு உலகம். அது அது என்ன கார்ப்பரேட் ஆஃபீஸா? அது ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதில் ஏழு இருக்குன்றதுக்கு. சினிமான்றதே வேறு. நீங்கள் ட்ரெஸ் மாற்றினாலும் சரி, நடிக்கிறாலும் சரி, எங்கே லைட்டிங் வருது, என்ன இருக்குது, எந்த முள்ளுக்காட்டில் போய் எடுக்க போகிறாங்க, எங்கே போய் தங்கம் எடுக்க போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து கேஜிஎஃப்ல இருக்க தங்கத்தை மதுரை ஆனைமலையில் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, புரியுதா? அங்கே தான் தங்கம் இருந்த மாதிரி காட்டுவான். அங்கே போய் கக்குசா கட்டிட்டு இல்லை ஸ்டார் ஹோட்டல் கட்டி இவங்கெல்லாம் பாதுகாப்பாக தங்க வச்சுட்டு இருக்க முடியும். சினிமான்றது வேறு, அதோட தன்மைன்றது வேறு. எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு கருத்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது? அப்படிதான்.
இல்லை, இப்போ நாளைக்கு விஜய் பொதுக்கூட்டம் நடத்துறாருன்னா அதுக்கு மொபைல் டாய்லெட்ஸ்லேருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்லி ஒரு புரோட்டோக்கால் இருக்குல்ல, அரசு
அது வந்து அரசியல் கட்சிகள்ன்றது வேலை. சினிமாவில் எங்கே ஷார்ட் இப்போ அது வந்து மாநாடு நடத்துறாரு, பிளான் பண்ணி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே போட்டு தொண்டர்களை வர வைக்கிறாங்க. இத்தனை பேர் இந்த நாளில் இருப்பாங்கன்னு தெரியும். இங்கே ஷூட்டிங்கில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் திடீர்னு சூரியன் வரும், திடீர்னு காற்றடிக்கும், இங்கே ஸ்டாண்டை போடுங்க, ஒரு ஷாட் வைக்கலான்னு வாங்க. அங்கே போய் நீங்கள் எங்கே போய் இது பண்ணிகிட்டு இருப்பீங்க? டாய்லெட் கட்டிகிட்டு இருப்பீங்க. காலங்காலமாக ச ஏங்க இன்றைக்காவது பரவாயில்ல, கேரவன் வந்துருச்சு. அந்த காலத்தில் வந்து இப்போ white and black and white படம் நடத்திட்டு இருக்கும்போது நடிகைகள்லாம் எங்கே ஒதுங்கி இருப்பாங்க? நடிகர்கள் எம்ஜிஆர் எங்கே போய் இப்போ ரெஸ்ட் ரூம் போயிருப்பார், சரோஜாதேவி எங்கே போயிருப்பாங்க? கிடைக்கிற இடத்துல தான் இது பண்ணுவாங்க. அதற்கு அங்கே ஒரு டெம்பரரி செட்டப்பாக ரெடி பண்ணியிருப்பாங்க. அப்படி தான் போயிருக்க முடியும்.
ஒரு தடுப்பு மாதிரி போட்டு
போட்டு எதையா ஒன்று ஒரு சேலை கீழே சுற்றி வச்சு ஒரு பாத்ரூம் மாதிரி டம்.
ராதிகாவே சொல்கிறாங்க, நாங்கள் ட்ரெஸ் மாற்றுறதே அங்கே இது சிலைகளை கட்டி வச்சுட்டு தடுப்பு மாதிரி இருந்தது தான். நான் ஃபீல்டுக்கு வந்த காலத்தில் அதுக்கு வெளியில தான் ட்ரெஸ்ஸே மாற்ற
அவங்க காலத்திலே, ராதிகா காலத்திலே அப்படின்னா ராதிகாவுக்கு முந்தைய காலம் பாகவதர் காலத்தில் எப்படி இருந்திருக்கும், புரியுதாங்க? பாகவதர் காலத்துக்கு அப்புறம் பல அவுட்டோர் ஷூட்டிங்லாம் போகக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்லாம் இருக்குல்ல. சினிமான்றது வேறு. எல்லாத்துக்கும் நீங்கள் தொழில் மித்த தொழில் மாதிரி இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடு, மாதம் சம்பளம் கொடுக்க முடியுமா சினிமாவுக்கு? சரி, விஜய்க்கு மாதம் சம்பளம் கொடுக்கலாம், மாதம் பத்து லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிறாரா? இல்லை மாதம் ஒரு கோடி ரூபா விஜய்க்கு சம்பளம் ஒத்துக்குவாரா அவர்? இல்லை நயன்தாராவுக்கு மாதம் ஒரு கோடி ரூபா சம்பளம் அப்படின்னு பத்து நாளில் ஷூட்டிங் முடிச்சிருவாங்க.
நாற்பது லட்சத்துக்கு கொடுத்து கணக்கில் கிடையாது, அஞ்சு கோடி சம்பளம் வாங்க முடியுமா? சும்மா ஏதாவது ஆற்ற மாட்டாமல் ஏதாவது பொழுது போகாமல் என்னத்தையா உன்னை கிளப்பி விட்டு ஏதோ ஒரு கமிஷன், அந்த கமிஷனில் இது இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது இது இருக்குன்னு பூராமே இது இப்போதைக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லாதனால இது ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாமே டுபாக்கூர் தான். இதில் எந்த தீர்வுமே வராது,
சொல்யூஷன்ஸ்க்கான வழி இல்லை இந்த நேரத்துக்கு காட்டுறோம்.
சொல்யூஷனே வராது. யாரும் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா ஃபீல்டுலேயே இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. ஸோ சும்மா ஆற்ற மாட்டாமல் ரெண்டு மூணு நாளைக்கு ஆள் ஆளுக்கு அதே இப்போ ராதிகா ராதிகா தன்னுடைய வயித்தெரிச்சலை கொட்டி தனக்கு எதிரியான விஷாலை காலி பண்ணணும் அப்படின்னு நாலு கருத்தை சொல்லும். விஷால் செருப்பு தூக்கிட்டு வரேன்னு விளக்க மாற்றினா ரெண்டு பேரும் தான் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போய் யார் அடிக்கிறாங்க இல்லை இல்லையோ, ரெண்டு பேரையும் ஒன்றா விட்டீங்கன்னா மோதல் அங்கேயே நடந்துடும். புரியுதா உங்களுக்கு?
ஸ்ரீரெட்டி அவர்கள் விஷால் பேசினா உடனே ஸ்ரீரெட்டி
விஷால், ஸ்ரீரெட்டி, ராதிகா, அப்புறம் குஷ்பு அந்த மாதிரி இறங்க மாட்டாங்க. ராதிகா இந்த சைடில் இன்னும் ஒரு ரெண்டு பேரை இறக்கி விட்டு ஆள் கையில் விளக்க மாதிரியும் செருப்பையும் கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? புரியுதா உங்களுக்கு? போய் எவனையும் அடிக்க மாட்டாங்க. என்ன நடக்குன்றது எல்லாருக்கும் புரியும், பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி நகல் தான் நான் மாற்றி மாற்றி இவங்கள அடிச்சுக்க வேண்டியதான் செருப்பால். இப்படி தான் நடக்குமே. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வெஞ்சன்ஸ் கொலவெறியில் இருக்காங்க. இவங்க குடும்பத்தில் விஷாலுக்கு ஆகாது. அதனால தான் அந்த அம்மா மித்த இதை பற்றி பேசாமல் விஷால் விஷால்னு விஷாலை போட்டு ஏற்றுது. விஷாலுக்கு இவங்களுக்கு ஆகாது, ஸ்ரீரெட்டிக்கு விஷாலுக்கு ஆகாது.
தேர்தலில் எதுவும் இவங்க டீம் தோத்துச்சோ,
ஏன்னா அது காசு கொடுங்க பார்த்து விஷால் காசு தரல, ஏதோ நடந்திருக்கு, அந்த பிரச்சனை இருக்குது. இப்படி பல பேரை மாற்றி மாற்றி இவங்களா செருப்பால் அடிச்சுக்க வேண்டியதான்.
பை சான்ஸ் யாரோ ஒருத்தவங்களுக்கு தவறான ஒரு விஷயம் நடக்குது, இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான விஷயங்கள் சுரண்டப்படுறாங்க அப்படின்னா போய் சொல்கிறதுக்கான ஸ்பேஸாக முதல்ல இப்போ இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்துக்குள்ள செல் இருக்கா?
நடிகர் சங்கத்துக்கு எதுக்குங்க போகிறீங்க? போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் பறிக்கப்படுது. இல்லை எதுவுமே கொடுக்காம
அப்போ நடிகர் சங்கத்தில் போய் ராதிகாட்ட போய் சொல்லுங்கள், மூத்த நடிகைகிட்ட.
எங்களுக்கே தான் மரியாதை இல்லைன்னு அவங்களே சொல்கிறாங்களே,
அப்போ யார்கிட்ட தான் சொல்கிறது?
அதை தான் கேட்குறாங்க கடைசியாக.
அதை தான் கடைசியாக கேட்குறாங்கன்னா எல்லாம் ஆட்டையை கலைச்சிட்டு ஓடுங்கடான்றது தான் இது நாற்பது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எதுக்கு புதுசாக நீங்கள் கொண்டு வரீங்க? இதுதான் தெரியுது இல்லை உங்களுக்கு நடக்காதுன்னு, அப்புறம் திருப்பி திருப்பி அதை பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதுல தான் வந்து ஒரு பாயிண்டில் முடியும்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.